அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் இந்த வீடியோ ஏன் பதிவிடுறேன் அப்படின்னா, வளரிளம் பருவத்தில் உள்ள பெண் குழந்தைகளுக்காக இந்த வீடியோஸ் வந்து பதிவிடுறேன். என்ன காரணம் அப்படின்னா, இந்த வீடியோஸை வந்து உங்கள் வீட்டில் வந்து பெண் பிள்ளைங்கள் இருந்தாங்க அப்படின்னா, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கட்டாயம் காமிங்க. ஏன்னா பயனுள்ள தகவல் தான் நான் வந்து நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, பத்து வயதுக்கு மேற்பட்டு ஒரு பதினாறு பதினேழு வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம சொல்கிற விஷயங்களை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க, மைண்டில் உள்ளே போகும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்படி நம்ம சொல்கிறதையும் சில குழந்தைகள் வந்து ஏற்றுக்குவாங்க. நான் இன்னைக்கு சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஹேண்டில் பண்ண கேஸ்லேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், இந்த பருவத்தில் இருக்க பிள்ளைங்கள் எந்த மாதிரியான ஆசை வார்த்தைகளில் வந்து மயங்குறாங்க, தன்னை மறந்து படிப்பை தவிர்த்து மற்ற இதில் எப்படி ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ண கேஸ் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை தான் இன்றைக்கி நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, உங்கள் பொண்கள், உங்களோட பெண் குழந்தைகள் வந்து பள்ளியில் படிக்கும் பொழுது, இல்லை அவங்க வந்து ஒரு பேருந்தில் வந்து பஸ் ஏற போகும்போது நண்பர்களோட செல்கிறாங்க, தோழிகளோட போகிறாங்க அப்படின்னா, தோழிகள் என்ன பண்ணுறது, சும்மா சாதாரணமாக போகிறது கிடையாது. நம்ம பிள்ளை அமைதியாக இருந்தால் கூட என்ன சொல்கிறது, இங்கே பாருடா, இங்கே பாருடி, அவன் உன்னை பார்க்குறான் பாரு அப்படின்னா, அவன் அவளை கூட பார்த்துருக்க மாட்டான். இவங்க சொல்கிற அந்த ஒரு விஷயத்தினால அந்த பொண்ணு ஏ நம்மளை பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பார்க்க ஆரம்பிப்பா. எதார்த்தமாக அந்த பொண்ணு நம்மளை பார்க்குதே அப்படின்னு அந்த பையன் பார்ப்பான். சரிண்டா, அதுக்கப்புறம் நாளைக்கு நம்மளை பார்க்குறானா அப்போ அப்படிங்கிற ஒரு மாறுதல் வந்து அந்த பொண்ணோட மனசில் ஏற்படுது. சும்மா நம்ம ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்கிற ஒரு வார்த்தைனால நம்மளோட பெண் குழந்தைகளோட மனம் மாறுது. அதே மாதிரி இல்லை இல்லை அவள் அதே மாதிரி ஸ்கூலில் படிக்கிற பசங்களாக இருந்தால், இல்லை அவன் உனக்கு நோட்டு கொடுத்தான்ல, இல்லை உனக்கு அவன் சாக்லேட் கொடுத்தான்ல, அப்போ வந்து அவன் உன்னை லவ் பண்ணுறான்னு அர்த்தம் அப்படிங்கும்போது உண்மையிலே அவன் நம்மளை லவ் பண்ணுறானோ, ஆக்சுவலாக அவங்களுக்கு அந்த எண்ணமே இருந்திருக்காது. இந்த கேலி கிண்டல் பேச்சு அப்படிங்கிறனால சக மாணவியையே வந்துட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு தூண்டுதலுக்கு நம்ம கொண்டு போகிறோம். இதெல்லாம் வந்து தெரியாது. நம்ம வந்து இதெல்லாம் மறைமுகமாக ஒரு நம்மளோட தோழியை வந்து நம்ம வந்து ஒரு பாலம் ஒரு இதில் வந்து நம்ம தள்ளுறோம் அப்படிங்கிறத வந்து அந்த குழந்தைகள் வந்து உணர்றது இல்லை. அதனால் நம்ம குடும்பத்தில் நம்ம என்ன சொல்லுவோம், நீ யாரையும் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, லவ் பண்ணக்கூடாது, படிச்சிடணும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம குழந்தை அடுத்த பிள்ளைங்களோட லைஃப்பை கெடுக்காமல் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம என்ஷூர் பண்ணுறதே கிடையாது. நமக்கு அது தெரியவும் வராது. ஸோ உங்களோட வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி என்னோடய வீடியோஸ் வந்து காமிங்க. ஏன் அப்படின்னா நம்ம சொல்கிற சில வார்த்தைகளால் அந்த பிள்ளைங்களோட லைஃப் எவ்வளவோ ஒரு மாற்றத்துக்கு வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சாதாரணமாக இன்றைக்கி நம்ம சொல்லிட்டு போயிடுவோம், அவன் ஒன்றை தான் பார்க்குறாங்கிறதுல அந்த பொண்ணோட லைஃப் அன்னையோட மாறிடும். அதனால் நம்மளும் வந்து ஒழுங்காக நம்ம நம்மளோட பெற்றோர்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து, ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுத்து நம்ம வந்து ஒரு கல்வி வழியில் போயிருக்கும். அதே மாதிரி நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, அவங்க தீங்கு வழியில் செல்றதுக்கு வந்து நம்ம காரணமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஒவ்வொரு பெற்றோரும் தன்னோட பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் சொல்லி அனுப்புங்க. ஒரு பையன் அந்த பொண்ணை பார்த்தா கூட அது அவளுக்கு தெரியும், அந்த பையனுக்கு தெரியுமே தவிர நம்ம ஒரு தூண்டுதலாக நம்ம அமைஞ்சிடக்கூடாது எந்த இடத்துலையும் அப்படிங்கிறதையும் தன்னோட பெண் பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி அனுப்புங்க. ஏன்னா நண்பர்களால் மட்டுமே ஒரு தோழியை வந்து காக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் அப்படிங்கிறது இப்போ ப நாங்கள் பார்க்குற வழக்குகள்லேருந்தே நாங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால் தன்னோட பெண் குழந்தைகளுக்கு தாம் நாம் எந்த ஒரு குழந்தைகளோட ஒரு கெட்ட ஒரு வாழ்க்கை முறைக்கு வந்து நம்ம காரணமாக மறந்தும் காரணமாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி அனுப்புங்க. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். என்னோட வீடியோஸ் திரும்ப திரும்ப பார்க்கணும், என்னோட வீடியோஸோட அப்டேட் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.